ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் 36. எனக்கு என்ன தெரியும் வீடு பற்றி? எனக்கு இந்த ஏரியா பிடிக்கலை என்பதை விட சுகாதாரம் இல்லாத இந்த சூழ்நிலையில் குழந்தைகள் விளையாடுவதை பார்க்கும்போது எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனசை என்னவோ பண்ணுது. நாம் இப்போ இருக்கமே இந்த மாதிரி மாடி வீடு கூட போதும். ஏன்னா நீங்கள் காட்டின வீடெல்லாம் பங்களா டைப்பாக இருக்குது. தனி வீடு வாடகை லட்சக்கணக்கில் வரும். இந்த சின்ன வீடே நமக்கு போதும். இதே மாதிரி வீடாக பாருங்க என்றாள். அவளை முறைத்தவன், உனக்கு எந்த வீடு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அது போதும். வாடகை காசு இந்த கதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்றான். அவள் இரண்டு வீட்டின் போட்டோக்களை வைத்துக்கொண்டு திரு திருவென விழித்தவள், எனக்கு தேர்ந்தெடுக்க பெருசாக தெரியாது. ஜவுளி கடைக்கு போனால் கூட நான் எடுக்கிறத பார்த்து என் ஃப்ரெண்டு திட்டுவாங்க, நல்லா இல்லை என்று. பெரும்பாலும் அவங்க தான் எனக்கு செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்களே நீ உன் வாழ்நாள் பூரா வாழப்போகிற வீட்டையும் செலக்ட் பண்ணட்டுமா என்று அவன் கேட்க திரு திருவென விழித்தவள் மனதினுள், திமிரப்பார், ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரி இருக்கு. ஏன் என் கூட நீங்களும் அங்கே தானே இருக்க போறீங்க, அப்ப நீங்களே தேர்ந்தெடுங்க என்று வெடுக்கென இவள் சொல்ல அவளை முறைத்தவன் மறுநாள் வந்து வா அந்த வீட்டை பார்த்துட்டு வரலாம் என்றான். அவளும் குஷியாக கிளம்பினாள். அந்த இரண்டு வீட்டையும் பார்த்தவள், இரண்டுமே நல்லா இருக்கு. கோவிந்தன் பெரியப்பா சாவித்திரி அம்மா ரெண்டு பேருக்கும் தனித்தனி அறை கீழே கொடுத்து விடலாம் என்றாள். அதுவரை அந்த வீட்டை பார்த்து கொண்டு இருந்தவன் அவளை பார்க்க, என்ன பார்க்குறீங்க என்றாள். அவங்க எதுக்கு, நாம ரெண்டு பேரு மட்டும் வர்றோம் என்றான். ஐயோ, நான் மட்டும் உங்க கூட வரமாட்டேன் என்றாள். அவள் கண்கள் கலங்கி விட்டது. அவளை நெருங்கி அவன் வர அவள் பின்புறமாக நகர அவனும் முன்னேற சுவர் தட்டி நின்றாள். கடைசி வர நீயும் நானும் தாண்டி இந்த வீட்டில் இருக்க போகிறோம். நம்ம பிள்ளைகள் கூட தனியாக போயிடுவாங்க. கடைசி வர நீ என் கைக்குள்ளதான். தலை நரைச்சு பல்லு விழுந்து முகம் தோல் எல்லாம் சுருங்கி கம்பு ஊனும் காலம் வரை நீ என் கைக்குள்ளதான் என்றான். அவள் அமைதியாக நின்றாள். அவளை பார்த்தவன் வா போகலாம் என்றான். மறுநாளே அவளுக்கு ரொம்ப பிடித்த வீட்டையே அவள் பெயருக்கு வாங்கிவிட்டான். அவள் இதை எதிர்பார்க்கலை. அங்கே பணம் பற்றி எதுவும் தெரியலை. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போன பிறகுதான் அவன் உன் பெயரில் அந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ண போறேன் என்றான். பணம் நிறைய வரும், வேண்டாம், இருக்கிற பணத்தை இவங்களுக்கு வட்டிக்கு கொடுக்குறீங்க, நாம வாடகை வீட்டுக்கே போகலாம் என்றாள். அவளை முறைத்துவிட்டு சென்றான். அன்றே அவள் ஆதவனிடம் அந்த வீடு இருக்கும் ஏரியா தெரு பேரை சொல்லி புது வீடு எவ்வளவு பணம் வரும் வாங்கினால் என்று கேட்க, அந்த வீட்டை என் பெயருக்கு வாங்கி இருக்கார்டா, எனக்கு பயமா இருக்கு என்றாள். ஆதவன் அவன் அப்பா கிட்ட விசாரித்து விட்டு 45ல இருந்து 50 கோடி இருக்கும் என்றான். என்னது 50 கோடியா என்று அரண்டவள் அன்றே கணவனிடம் சண்டை போட்டாள். இவ்வளவு பணம் கொடுத்து அங்கே போவதற்கு பதில் நாம இங்கேயே இருந்துடலாம் என்றாள். அவள் பயத்தை பார்த்தவன் அவள் தலையில் தட்டி, போடி லூசு, நேற்றே உன் பெயருக்கு வீடு மாறிவிட்டது, இப்ப போய் பேசுறா. அடுத்த வாரம் புது வீடு கிரக பிரவேசம். நாம் அவசரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டதால யாருக்கும் சொல்லலை. அதனால வீடு கிரக பிரவேசத்துக்கு எல்லாருக்கும் சொல்லணும். முதலில் உன் அம்மாவுக்கு நம்ம திருமணத்தை பற்றி சொல்லணும். இத்தனை மாதமா நீயே சொல்லுவாய் என்று நான் எதிர்பார்த்தேன். நீ சொல்ற வழியா காணோம். எனவே நானே சொல்ல முடிவு பண்ணிட்டேன் என்றான். தோகினி பயந்து போனாள். வேண்டாம், சொல்ல வேண்டாம். ஏன்? ஏன்னா திட்டுவாங்க. வாங்கிக்க. காதல் சொல்லும்போது இருந்த தைரியம் கல்யாணம் பண்ணும்போது இல்லை. இப்ப கல்யாணத்தை உன் அம்மா கிட்ட சொல்லவும் தயங்குற. உன்னை விட்டா நமக்கு பிள்ளை பிறக்கும் வரை நீ உன் அம்மா கிட்ட சொல்ல மாட்டாய். உன் அம்மாவும் அப்படி மாதம் பிறந்தால் பணம் அனுப்புவதோடு சரி, நீ எப்படி இருக்காய் என்ன பண்றாய் என்று கேட்கிறதும் இல்லை, மகளை பார்க்க வருவதும் இல்லை. நானே உன் அம்மா கிட்ட பேசுறேன். பேசுறது என்ன, நம்ம திருமண போட்டோ நாலு அவங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைக்கிறேன், கொடு உன் போனை என்று கேட்க அவள் வேண்டாம் என மறுக்க அதை கண்டுகொள்ளாமல் தன் போனில் இருந்து அந்த போட்டோவை இவள் போனிற்கு அனுப்பி அதில் இருந்து அவள் அம்மாவுக்கு அனுப்பினான். முதல் ஒரு மணி நேரம் அமைதியாக கழிந்தது. அடுத்து இந்த போட்டோவை அவர் பார்த்து விட்டார் என்று டபுள் டிக் காட்டியது. அடுத்த 10 நிமிடத்தில் அவள் அம்மாவிடம் இருந்து அவளுக்கு ஃபோன் வந்தது. என்னடி இது? இது என்ன காரியம் பண்ணியிருக்கிறாய்? யார் அவன்? அவனை பார்த்தாலே நல்லா இல்லை. என்னடி இது? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம என் அனுமதி இல்லாம நீ எப்படி திருமணம் பண்ணிக்கொள்வாய்? அம்மா அது என்று அவள் தடுமாற, முதல்ல அவர் யார் என்று கேட்க, அவர் வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழில் பண்றாரு. சி, ஏண்டி உன் புத்தி இப்படி போகுது? நான் உனக்காக பெரிய அளவில் படித்த பையனா, நல்ல பெரிய பதவியில் இருக்கும் பையனா பார்த்து கொண்டு இருக்கிறேன். நீ என்னடா என்றால் சாதாரண ஒரு லோக்கல் ஆளை காதலித்திருக்கிறாய். ஏண்டி உன் புத்தி இப்படி போயிருக்கு? அவர் குடும்பம் எப்படி என்று கேட்க, அவருக்கு அம்மா அப்பா இல்லை. ஓ, அனாதையா?
ஆமா, அனாதைதான். ஆனால் 17 வயது வரை அம்மா அப்பா பாசத்தை ஒற்றை பிள்ளையாக இருந்து அனுபவித்துவிட்டு ஒரு விபத்தில் இருவரையும் பறிகொடுத்தவர். என்ன மாதிரி 3 வயசுல இருந்தே அனாதையா ஹாஸ்டல்ல வளரலை என்றாள் நறுக்கென்று. இப்படி அம்மாவை கேட்கணும் என்று அவள் நினைக்கவே இல்லை. ஆனால் ஏனோ தெய்வாவை அப்படி மட்டமாக பேசியது அவளுக்கு பிடிக்கலை. என்னடி வாய் ரொம்ப நீளுது? என்கிட்ட இருந்து ஏதாவது பணம் பறிக்கலாம் என்று உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டானா என்று கோபத்தில் அவர் வாயை விட, என் கழுத்துல தாலி கட்டும் வரை அவருக்கு என்னை பற்றி எதுவுமே தெரியாது. நான் சொன்னதே இல்லை. ஏன்னா சொல்லிக்கும்படியா எனக்குன்னு யாரும் இல்லை. அதனால நானும் சொன்னது இல்லை. ஓ, அவ்வளவு தூரத்துக்கு வந்து விட்டாயா? எல்லாம் என்னை சொல்லணுமுடி. என் மாமியார் உன்னை அநாத ஆசிரமத்தில் விட்டுட்டு வர சொன்னார். நான் தான் எனக்கு பிடிக்காத ஆளுக்கு பிறந்திருந்தாலும் என் வயிற்றில் பிறந்தவள். உன்னை என் அண்ணன் குடும்பம் வைத்து கொள்ள மறுத்து விட்டார்கள். நான் அதற்கு பணம் கொடுக்கிறதா சொல்லியும் வளர்க்க மாட்டேன்னுட்டாங்க. காரணம், உன்னை காரணம் காட்டியாவது என் திருமணம் நடக்காமல் பண்ணிவிடலாம் என்று எனக்காக திருமணம் நடக்க விடாமல் பண்ணிவிடலாம்னு நினைச்சாங்க. ஆனால் எனக்காக அவர் திருமணமே பண்ணிக்காமல் காத்திருந்தார். என்னை மேலும் மேலும் படிக்க வைத்து இந்த அரசு உத்தியோகம் கிடைக்க அவர்தான் காரணம். ஆனாலும் உன்னை அனாதையா விட பெற்ற மனசு கேட்கலைடி. அதனால தான் ஸ்டெல்லா பொறுப்பில் உன்னை விட்டு வளர்த்தேன். இத்தனை வருடத்தில் என் மாமியார் எத்தனை கண்டிஷன் போட்ட போதும் நான் உனக்காக அவரை எதிர்த்து பேசியிருக்கேன். பேசி என்ன பண்ண? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் என்னை உங்க கூட அங்கே கூட்டி போய் இருக்கீங்களா சொல்லுங்க. அது எப்படி முடியும்? நீ இங்கே வந்தால் எங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் எல்லாரும் உன்னை யாருன்னு கேட்பாங்களே, நான் யாருன்னு சொல்ல முடியும்? மேலும் உண்மை தெரிந்தால் என் பிள்ளைகள் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க சொல்லு? என்னதான் ரீமேரேஜ் தவறில்லை என்றாலும் எனக்கும் என் கணவருக்கும் இந்த உண்மை என் பிள்ளைகளுக்கு தெரிவதில் விருப்பம் இல்லை. அதனால தான் உன்னை என் வீட்டுக்கு அழைத்து போகலை. சரி, என்னை பற்றிய உண்மை யாருக்குமே தெரியக்கூடாது என்று நினைக்கிற நீங்களும் உங்க கணவரும் எப்படி எனக்கு திருமணம் பண்ணுவீங்க என்று தோகினி கேட்க, திருமணம் பண்ண நீ யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தூரத்து உறவு பெண் யாருமே இல்லை, நாங்க தான் உதவி செய்கிறோம், இப்படி சொல்லலாமே என்றாள். அதாவது நான் அனாதை என்று சொல்லித்தான் திருமணம் பண்ண போறீங்க. அதுக்கு நான் பண்ணிக்கொண்ட திருமணம் எவ்வளவோ பெஸ்ட். ஏன்னா நான் யாரோ மகள் யாருக்கு பிறந்தவள் என்பதே, என் வசதி எப்படி, நான் எப்படி, என்று எதுவுமே தெரியாமல் தான் அவர் என்னை சுற்றி சுற்றி வந்து நான் அவரை சுற்றி சுற்றி வந்து காதல் சொன்னபோது கூட மறுத்து விட்டார். பிறகுதான் காதலை கூட வாய்விட்டு சொல்லலை. திடீர்னு வந்து விடிந்தால் நம்ம கல்யாணம் என்றார். நான் என்ன படிச்சிருக்கேன் என்று கூட அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிந்ததெல்லாம் என் காதல் மட்டும்தான். அது போதும் என்று என் கழுத்தில் தாலி கட்டினார். 3 மாதம் ஆகிவிட்டது. எத்தனையோ முறை உன் அம்மாவிற்கு நம்ம திருமணத்தை பற்றி சொல்லிவிடு என்று சொல்லி இருக்கார். நான் தான் இருக்கேனா செத்தேனா என்றே பார்க்க மாட்டீங்களே. பார்த்திருந்தா இந்நேரம் மாதம் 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 நான் உங்கள் பணத்தை ஒரு பைசா கூட செலவு பண்ணாம திருமணமான அன்றே இனி உன் பணத்தை செலவு பண்ணக்கூடாது என்று சொல்லிவிட்டார். நீங்கள் கொஞ்சமாவது என் மேல் அக்கறை இருந்து கவனித்து பார்த்திருந்தா 3 மாதமாக நான் பணம் எடுக்காதது தெரிந்திருக்கும். நீங்கள் தான் ஒரு ரோபோ மாதிரி 1ஆம் தேதி என் ஆனாலே அன்று என் அக்கௌண்ட்டில் பணம் போடுவதோடு சரி. அதன் பிறகு என்னை பற்றி உங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஆனாலும் நீங்கள் சொன்னீங்களே அனாதை விடுதியில் சேர்க்க சொன்னதா, அதை செய்யாததற்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். அப்புறம் என் திருமணம் திடீரென நடந்தது, ஒரே இரவில் நடந்தது. அதனால் நான் உங்ககிட்ட அனுமதி கேட்க முடியலை. எப்படி நடந்திருந்தாலும் நான் ஆசைப்பட்டு பண்ணிக்கொண்ட திருமணம். இப்போ கூட உங்ககிட்ட என் திருமணத்தை பற்றி சொல்ல எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் என் கணவர் தான் எங்கள் வீடு கிரகப்பிரவேசத்திற்கு கூப்பிடாம இருக்கக்கூடாது என்று கூப்பிடச் சொன்னார். நீங்கள் வரமாட்டீங்க என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் அழைப்பிதழ் அனுப்பி இருக்கேன் பாருங்க. உங்களைப் போலதான் நானும் இந்த உறவு பற்றி சொல்லிக்க நான் எப்போதுமே ஆசைப்படலை. உங்கள் பணத்தை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை. இனி நீங்கள் பணம் அனுப்ப வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த 3 மாதமாக அனுப்பி வைத்ததை நான் உங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டேன் என்றவள் போனை வைத்து விட்டாள். அதுவரை மூச்சை இழுத்து பிடித்தபடி அவள் பேசியிருக்க இப்போதுதான் நிம்மதியாக மூச்சு விட்டாள்.